INSTA REELS பண்ணிருக்கீங்களா?
ஆ,
என்ன மாதிரி ரீல்ஸ்லாம் பண்ணுவீங்க?
புள்ளிங்க பாட்டு தான்.
கானா சாங் அந்த மாதிரி தான் நிறைய பண்ணுவோம்.
பொண்ணுங்க ரீல்ஸ் பார்க்கவே தோணாது.
ஏமா?
அவ்வளோ கேவலமாக பண்ணுறாங்க.
சும்மா இருக்க டைம், போரிங் டைம்ல பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
Especially if male best friends like that, that we will go and see what they have liked. Apart from that, we won't.
Vibe பண்ணிட்டே போகும்போது என்ன ஆகுது, சம்மந்தம் இல்லாததும் வருது.
இதை பார்த்து தான் கெட்டு போறாங்கன்னா அது வந்து சொல்லும், அதெல்லாம் வந்து சொல்லக்கூடாது.
உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து எந்த மாதிரி ரீல்ஸ்லாம் வந்து நீங்க ஷேர் பண்ணிருக்கீங்க? டேய் மச்சான் இங்க பாருடா.
அது நிறைய இருக்கு, சொல்ல முடியாத ஒரு சில.
அம்மா, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பாப்பீங்களா?
ஆ, பார்ப்பேன்.
ஓகேம்மா, நீங்க ரீல்ஸ் பண்ணுவீங்களா?
நான் பண்ணது கிடையாது. விரும்பி பார்க்கறது பசங்க ரீல்ஸ் நிறைய பார்ப்பேன். பொண்ணுங்க ரீல்ஸ் பார்க்கவே தோணாது.
ஏமா?
அவ்வளோ கேவலமாக பண்ணுறாங்க.
ஒரு ஒரு ரீல் வந்து மோட்டிவேட் பண்ற மாதிரி இருக்கும்லம்மா.
அந்த மாதிரி எதுவுமே வரலையே. பார்த்தா ஆபாசமாக தான் நிறைய வருது. பசங்களே ஓரளவுக்கு நல்லா பண்ணுறாங்க. மேக்ஸிமம் பசங்க நல்லா பண்ணுறாங்க எனக்கு தெரிஞ்சு. பொண்ணுங்க பண்ணுறது பார்க்க மாதிரி இல்லை. நம்ம பண்ணோம் எதுனா நம்ம திறமையை வெளி காமிக்கணும்னா நல்லா டீசெண்டாக மூடிக்கிட்டு பண்ணலாம்.
INSTA REELS பண்ணிருக்கீங்களா?
ஆ,
என்ன மாதிரி ரீல்ஸ்லாம் பண்ணுவீங்க?
புள்ளிங்க பாட்டு தான்.
கானா சாங் அந்த மாதிரி தான் நிறைய பண்ணுவோம்.
ஓகே, சில போஸ்ட் போட்டிருப்போம், இதெல்லாம் ரீல் அவ்வளோ வியூஸ் போகாது அந்த மாதிரி நினைச்சிருப்போம். ஆனா அது நல்லா வியூஸ் போய் இப்போ அந்த மாதிரி சாங்னா எது?
Love song.
Gaana song.
Okay, என்ன மாதிரி ரீல்ஸ்லாம் விரும்பி பார்ப்பீங்க?
கானா சாங் அந்த மாதிரி தான் ரொம்ப விரும்பி. அதே.
இப்போ ரீல்ஸ் பண்றதுனால பசங்க கெட்டு போயிடுறாங்க அந்த மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படிலாம் இல்லக்கா, நம்ம ஒழுங்கா பண்ணா கரெக்டா இருக்கலாம்.
டீசெண்டாக இருக்கணும், அவ்வளோதான்.
ஓகே, சில ரீல்ஸ்லாம் பார்க்கும் பொழுது உங்களுக்கு சி அப்படின்ற மாதிரிலாம் தோணும் இல்லையா? உங்களுக்கு அந்த மாதிரி எந்த ரீல் தோணும் ஃபீல் பண்ணிருப்பீங்கல்ல?
பசங்க ரொம்ப அந்த மாதிரி பண்ணுவாங்க.
பேட் வேர்ட்ஸ்லலாம் இது பண்ணுவாங்கல்ல, அந்த மாதிரி ரீல்ஸ்.
என்ன மாதிரி ரீல்லாம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், விரும்பி பண்ணுவீங்க?
கானா அந்த மாதிரி சினிமா சாங்ஸ் அந்த மாதிரி தான். நான் ஆல்மோஸ்ட் பார்க்கறது வந்து மிஸ்டர் சிக்கம் இருக்கார்ல, அவர் தான் நிறைய பார்ப்பேன். மேலே அவருக்கு தான் எதுவுமே வரும். அவர்னா ரொம்ப பிடிக்கும். அதனால அவர் பண்ணுற ரீல்ஸ் எல்லாமே எனக்கு மேலே வரும்.
ரீல்ஸ் பண்றதுல ப்ளஸ் மைனஸ் நீங்க எதை நினைக்கிறீங்க?
ப்ளஸ் மைனஸ்னால் எப்படிக்கா சொல்கிறது? ரீல்ஸ் வந்து நம்ம ஹாப்பினஸ்க்கு பண்ணுறோம். மைனஸ்னால் அப்படி கிடையாது. ப்ளஸ்னா நம்ம ரீல்ஸ் வந்து ஒரு சும்மா இருக்க டைம், போரிங் டைமில் பண்ணுவாங்க, அவ்வளோதான்.
ஆனா இப்போ ரீல்ஸ்லயே அப்படியே மூழ்கி கிடக்காங்க இல்லையா?
அது அவங்களோட ஹேபிட்க்கு, அவங்களுக்கு பிடிச்சிருக்கா அவங்க பண்ணுறாங்க. அதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாதுல்ல.
ரீல்ஸ் பாப்பீங்களா?
ம், பார்ப்போம்.
உங்களுக்கு என்ன மாதிரி ரீல்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும், விரும்பி பாக்குற ரீல்ஸ்?
ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டடாக வரும்.
எனக்கு அந்த மியூசிக் ரிலேட்டடாக சம்திங் நிறையா வரும்.
நீங்க டேக் பண்ணி ஷேர் பண்ணிப்பீங்களா ரீல்ஸ்?
ஆ.
அதெல்லாம் உங்க மெமரிஸ் ரீகலெக்ட் பண்ற மாதிரி இருக்குமா, இல்ல என்ன மாதிரி ரீல்ஸ்லாம் நீங்க ஷேர் பண்ணுவீங்க?
மெமரிஸ் ரீகலெக்ட் பண்ணுற மாதிரி தான். மீம்ஸ்லாம் நிறையா கிடைக்கும்.
சைல்ட்ஹுட் மெமரிஸ் அந்த மாதிரி வந்தால் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணி சேவ் பண்ணி வச்சுருக்கேன் நிறைய.
நீங்க ரீல்ஸ் பண்ற பழக்கம் உண்டா?
இல்லை.
கவர் சாங்ஸ் பண்ணுவோம்.
பண்ணுவீங்க?
கவர் சாங்ஸ் பண்ணுவோம்.
என்ன எந்த மாதிரி நீங்க போஸ்ட் பண்ணதுல எந்த மாதிரி ரீல்ஸ் வந்து ரொம்ப வியூஸ் போயிருக்கு அன்எக்ஸ்பெக்டடா?
அன்எக்ஸ்பெக்ட் மீன்ஸ் அதாவது கிறிஸ்டியன் ஃபீல்டில் ஒரு சாங் பாடியிருக்கேன், அது வியூஸ் நிறைய போயிருக்கு.
மேம், ரீல்ஸ் வந்து மக்கள் மத்தியில எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு நீங்க நினைக்கிறீங்க?
சின்ன பசங்க கூட பார்க்குறாங்க. ஈவன் வந்து ஜஸ்ட் வைப் பண்ணிட்டே போயிட்டே இருக்காங்க. ஸோ ரீல்ஸ் போடுறவங்க ஜஸ்ட் கேர்ஃபுல். ஏன்னா யங்ஸ்டர்ஸ் சின்ன குழந்தைங்க ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் கூட ரீல்ஸ் பார்க்குறாங்க. சும்மா அது என்ன என்ன இதுன்னு தெரியல, ஜஸ்ட் ஒன்ஸ் கிளிக் பண்ணிட்டோம்னா அது ரிலேட்டடான இதெல்லாம் கூகுளில் வருது. ஸோ அதெல்லாம் வேண்டாம், அவாய்ட் பண்ணுங்க. சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி வச்சுக்கோங்க. கிட்ஸ் பார்க்குறாங்க INSTA REELS எல்லாம், எல்லா ரீல்ஸும் பசங்களும் பார்க்குறாங்க, கேர்ள்ஸ் பார்க்குறாங்க, பொண்ணுங்க பார்க்குறாங்க. தேவையில்லாமல் ஆபாச வார்த்தைகளை பேசுறது, எக்ஸ்போஸ் பண்ணுறது, இதெல்லாம் அவாய்ட் பண்ணீங்கன்னா அவங்களுக்கும் கொஞ்சம் ரெஸ்பான்சிபிளாக இருக்கும். அவ்வளோதான்.
இன்ஸ்டா ரீல்ஸ்லாம் பாப்பீங்களா? நீங்க எந்த மாதிரி ரீல்ஸ்லாம் விரும்பி பாப்பீங்க?
நான் பார்க்க மாட்டேன், என் ஹஸ்பண்ட்ஸ் பா ஹஸ்பண்ட் பார்ப்பாங்க. காமெடி அதெல்லாம் பார்ப்பாங்க, எல்லாருமே பார்ப்பாங்க. ஜஸ்ட் அது வைப் பண்ணிட்டே போகும்போது என்ன ஆகுது, சம்மந்தம் இல்லாததும் வருது. ஸோ அதனால ரெஸ்பான்சிபிளாக இருங்க. நாங்கள் ரெஸ்ட்ரிக்டட் மோட் போட்டாலுமே அது இப்போ கிட்ஸ் பார்க்கும்போது வரதான் செய்யுது. So you have so many responsibility reels போடுறவங்க.
INSTA reels பாப்பீங்களா?
Ah
உங்களுக்கு எந்த மாதிரி ரீல்ஸ்லாம் பிடிக்கும்?
Food. Ah food okay ஆ
Food food food.
நீங்க ரீல்ஸ் பண்ணுவீங்களா?
இல்ல, நோ.
சும்மா நாங்க பிரைவேட்டா மட்டும் பண்ணிக்கிட்டு அப்படியே வச்சு
ஆமா, சும்மா ஹாஸ்டல்ல ஜாலியா கேர்ள்ஸ் பண்ற அந்த மாதிரி வைப்ஸ் மட்டும் தான். அண்ட் டான்ஸ் பண்ணுவோம், டான்ஸ்.
சில ரீல்ஸ்லாம் பார்க்கும் பொழுது நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் ரீ மெமரிஸ் ரீகலெக்ட் பண்ற மாதிரி இருக்கும் இல்லையா?
ஆ
உங்களுக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகிருக்கா? நீங்க ஷேர் பண்ணிருக்கீங்களா?
இல்ல, எனக்கு ஆ நிறைய ஷேர் பண்ணியிருக்கோம். லைக் ஆமா,
Four share a lot actually. Okay okay. எந்த மாதிரி ரீல்ஸ்லாம் நீங்க ஷேர் பண்ணிப்பீங்க?
வைப் பண்ற மாதிரி நாங்க ஷேர் பண்ணுவோம்.
சாபத் மாதிரி ஒரு அங்கிள் வந்து ரீக்ரியேட் பண்ணி ட்ரெஸ்லாம் போடுவாரு. ஸோ அது பார்த்தா கொஞ்சம் கடுப்பா இருக்கும்.
Apart from that, that cringe inf- influencers who promote for nonsense apps, that is like irritating, giving mis misguiding or something.
ah
சில ரீல்ஸ்லாம் பார்க்கும் பொழுது லைக் லைக் பண்ண மாட்டோம், பார்த்துட்டு ஷேர் மட்டும் பண்ணுவோம்.
ம்
சில ரீல்ஸ்லாம் மத்தவங்க லைக் பண்ணிருப்பாங்க. ஓ, இவங்க லைக் பண்ணியிருந்தா அந்த ரீல் நல்ல ரீல்ஸா தான் இருக்கும் அப்படின்னு நீங்க லைக் பண்ணுவீங்களா?
ஆ
ம்.
பண்ணிருக்கீங்களா அந்த மாதிரி?
இல்ல, அப்படியே ஃப்ரெண்ட் ஃப்ரெண்ட் லைக் பண்ணியிருந்தா போய் பாப்பேன் அந்த ரீல் என்னன்னு சொல்லிட்டு.
என்ன ரீல்
ஆ என்னன்னு பாப்பேன்.
ம்.
Especially if male best friends like that, that we will go and see what they have liked. Apart from that, we won't.
Sir, இப்போ இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ்லாம் பண்றாங்க இல்லையா, அத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இன்ஸ்டாகிராம் வந்துட்டு ரீல்ஸ்லாம் பண்ணாக்கா லைவாக எதுவுமே பார்க்க முடியாது. அதனால் வந்து நாங்கள் வந்து இந்த இன்ஸ்டாகிராம் தான் பார்க்க முடியும். அது மாதிரி பார்க்கும்போது இந்த யங்ஸ்டர்ஸ்க்குலாம் வந்து இப்போ வந்துட்டு நல்லா ஒரு எனக்கு ஒரு கருத்தாகவும் இருக்குது. நிறைய பேர் இருப்பாங்க. ஒரு பொழுதுபோக்காக இருந்தாலும் கூட அது உள்ள கருத்துக்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். இப்போ அதுலேயே வந்துட்டு நிறைய வந்துட்டு இப்போ வந்துட்டு ஆப்போசிட்டாக நிறைய நியூஸ்லாம் வருது. அதெல்லாம் நம்ம வந்து மைண்டில் ஏற்றக்கூடாது நம்ம. அதனால் வந்து இப்போ நமக்கு வந்துட்டு நம்ம குடும்பத்துக்கு என்ன தேவையோ, நம்ம பிள்ளைங்களுக்கு என்ன தேவையோ, இல்லை வருங்காலத்துக்கு என்ன தேவையோ, அந்த மாதிரி இளைஞர்களுக்கோ மற்றவங்களுக்கோ எல்லாருக்குமே அந்த மாதிரி வந்துட்டு அதை அவங்க மனசில் எடுத்துக்கிட்டு அது இப்படி நடந்தாக்கா உண்மையிலே வந்துட்டு இந்த மேலே மேலே வளர்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது.
சார், இப்போ நீங்க ரீல்ஸ் பண்ணுவீங்களா?
இல்லை, எனக்கு எனக்கு இப்போ ஐடியா இல்லை. அது.
உங்களுக்கு பிடிக்குமாமா ரீல்ஸ் பார்க்க?
பார்ப்பேன், சும்மா யூடியூப் பார்க்க போது அது பார்ப்பேன். ஒரு நேரம் நல்லா இருந்ததுன்னா பார்ப்பேன், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன்.
நீங்க எந்த மாதிரி ரீல்ஸ்லாம் விரும்பி பார்ப்பீங்கம்மா?
காமெடியாக இருக்கிற ரீல்ஸு, அப்புறம் வந்து கொஞ்சம் மோட்டிவேஷன் பண்ணுற மாதிரி இருக்கிற ரீல்ஸ் அதெல்லாம் பார்ப்பேன். குழந்தைங்கள்லாம் வந்து பண்ணுவாங்கல்ல ரீல்ஸ், அதெல்லாம் நல்லாயிருக்கும். சின்ன சின்ன பசங்கள்லாம் பண்ணுவாங்கல்ல ரீல்ஸ், அதெல்லாம் நல்லாயிருக்கும். அதில் போட்டு பார்ப்பேன்.
இப்ப ரீல்ஸ் பண்றதுனால பசங்க எல்லாம் கெட்டு போயிடுறாங்க, ஆபாசமா இருக்கு சிலரோட.
அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அது பார்க்குற பார்வையில பொறுத்து இருக்கு, அவங்கவுங்களோட பார்வையை பொறுத்து இருக்கு. அதெல்லாம் வந்து நம்ம வந்து இது பார்த்து தான் வந்து கெட்டு போனோம்னா வந்து அப்போ சினிமாலாம் இருக்கிறதெல்லாம் பார்த்து சினிமால எவ்வளோ இதை விட எவ்வளோ காமிக்கிறாங்க. கெட்டு போகணும்னு நினைச்சா கெட்டு போகலாம். இது பார்த்து சும்மா என்ஜாய்மெண்ட் பண்ணிட்டு போகிறது அது அது அவங்கவுங்களோட விருப்பம். இதை பார்த்து தான் கெட்டு போறாங்கன்னா அது வந்து சொல்லும், அதெல்லாம் வந்து சொல்லக்கூடாது. அது அவங்களோட ஒப்பீனியன்.
ஓகே, நீங்க இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பண்ணுவீங்களா?
ப பண்ண மாட்டோம், பார்ப்பேன்.
ஓகே, உங்களுக்கு என்ன மாதிரி ரீல்ஸ்லாம் பிடிக்கும்?
பிடிக்கும்னா பிடிக்கும்னு இல்லை, சும்மா வர்றது பார்க்கறது. எனக்குன்னா கார்ட்டூன் சேனல்ஸ்லாம் வரும், கார்ட்டூனாக வரும்.
சில சில ரீல்ஸ் பார்க்கும்பொழுது நம்மளோட பாஸ்ட் மெமரிஸ் வந்து ரீகலெக்ட் பண்ற மாதிரி இருக்கும்ல, ஃப்ரெண்ட்ஸோட இருக்கட்டும் அந்த மாதிரிலாம் பாப்பீங்களா?
ஆ இருக்கு. ஆ டக் பசங்க எனக்கு டக் பண்ணுவாங்க, நாங்களும் பண்ணுவோம்.
டேக் பண்ணுவீங்களா? உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து எந்த மாதிரி ரீல்ஸ்லாம் வந்து நீங்க ஷேர் பண்ணிருக்கீங்க? டேய் மச்சான் இங்க பாருடா.
ஆ, அது நிறையா இருக்கு, சொல்ல முடியாத ஒரு சொல்ல. சும்மா டஸ்ட் மே டஸ்ட் மேக்ஸ் இல்லாட்டி ஏதாவது டான்ஸ் ஆடுறது. நான் ஃப்ரெண்ட்ஸாக எடுத்து வச்சிருக்கோம். சும்மா ரெண்டு பேரும், நானும் இன்னொருத்தன் இங்கே வரல, ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடுவோம், எடுத்து வச்சிருக்கோம். ஆனால் போஸ்ட் பண்ணல.
நான் சும்மா டான்ஸு அந்த மாதிரி தான், ஜஸ்ட்டு என்டர்டைன்மெண்ட்டுக்காக பார்க்குறேன்.
இன்ஸ்டால வந்து ப்ளஸ் இருக்கும், மைனஸ் இருக்கும். சில பேர் வந்து ஆபாசமா வந்து ரீல்ஸ் போடுவாங்க இல்லையா, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஆ அதெல்லாம் இன்ட்ரெ இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க எனக்கு. நான் அதெல்லாம் பார்க்குறது இல்லை இல்லைங்க.
ஓகே, சில ரீல்ஸ்லாம் பார்க்கும்பொழுது ஃப்ரெண்ட்ஸோட மெமரிஸ் அதிகமா வரும், அந்த மாதிரிலாம் வந்திருக்கு.
ஆ ஆ நிறையா வந்திருக்கு. அவங்களே டாக் பண்ணுவாங்க நம்மளை. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். ஆ நம்மளே மதிச்சு பண்ணுறாங்கல்ல, ரொம்ப எனக்கு இன்ட்ரெஸ்ட் அதில்.
நீங்க எந்த மாதிரி ரீல்ஸ்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணுவீங்க?
நான் ஃப்ரெண்ட்ஷிப்னா ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் அந்த மாதிரி ரீல்ஸ் அனுப்புவேன். ஃபேமிலியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி அனுப்புவேன், அவ்வளோதான்.